அப்பாடா, ஒரு வழியா இந்த டிஷ்ஷை வீடு கொண்டாந்து சேர்த்துட்டேன். ஏண்டா ஒரு டிஷ் வாங்க இவ்வளோ நேரமா? ஆ, உக்காந்துக்கிட்டு நீங்க பேசுங்க, நான் போய் வாங்கிட்டு வர வேணாம். ஏண்டா நான்லாம் என் பொண்டாட்டி எள்ளுன்னா என்னையா நிப்பேன், நீ என்னடா இப்படி இருக்க? ஆமாமா, நீ என்னையாகிற லட்சணத்தை நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். அந்த அம்மா போட்டு உன்னை குத்து குத்துன்னு குத்துது, அதுக்கு பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போகாம வெளியே உட்காந்துருக்க, நீ எல்லாம் பேசிக்கிற. என்ன பதில் பேச முடியல? டேய் போடா, ஓவரா பேசிக்கிட்டு இருக்காம டிஷ்ஷை கொண்டே உள்ள கொடு. பேச்ச பாரு பேச்ச, கொஞ்சம் கூட மருமகன் மரியாதை இல்லாம. சுந்தரி,
வந்துட்டியாயா? ஒரு டிஷ் வாங்க உனக்கு இவ்வளோ நேரம்.
ஒரு வேலையை எடுத்தா சுறுசுறுப்பா செஞ்சோன்லாம் இல்ல, சோம்பேறி மாதிரி செய்யறது. ச்சே. ம், டிஷ்ஷு வாங்கிட்டு வரதே பெருசு, இதுல குறை வேற.
யோ, இப்ப டிஷ்ஷை மாட்டணுமே, ஆள் கூட்டிட்டு வந்திருக்கியா?
என்ன சுந்தரி நீயே, நான் இருக்கும்போது ஆளை கூட்டிட்டு வந்து மாட்டுறதா? நானே மாட்டுறேன்.
யோ, தேவையில்லாத வேலை பார்க்காத, ஆளை கூட்டிட்டு வந்து மாட்டிக்கலாம்.
அதெல்லாம் இல்ல சுந்தரி, நானே மாட்டிடுவேன். இன்னைக்கு எப்படி டிவி தெரியுதுன்னு மட்டும் பாரு. அப்பா டிஷ்ஷு மாட்டிடுவியாப்பா? ஆமாண்டா மகனே, இன்னைக்கு அப்பா மாட்டுறேன், நீ எப்படி டிவி பாக்குறேன்னு மட்டும் பாரு. டிவி பார்த்த மாதிரி தான். ஆ சரி, யாராவது ஒரு ஆள் உள்ள போய் பாருங்க, தெரியுதானு. சுந்தரி நீ இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். அரையும் குறையுமா மாட்டி விட்டு உங்களை ஏமாத்தி போடுவேன். ஐயய்ய, ஒண்ணுமே தெரியல. இவன் மாற்ற லட்சணம் தான் நமக்கு தெரியும்ல. பழைய சொத்தையே ஒழுங்கா அள்ளி திங்க தெரியாது, இவன் எல்லாம் டிஸ் மாட்டுறானா. இந்தா இரு வரேன். டேய் என்னடா நீ மாட்டுற, ஒன்னும் தெரியல ஒன்றையும் தெரியல.
ஏமா படம் தெரியலையா?
கூறுகட்ட மாடு ஏழு கட்டு புல்லு திணிச்சான், அந்த மாதிரி தான் உன் புருஷன் செய்யற வேலை. ஒன்னும் தெரியல. என்னது கூறுகட்ட மாடா? நான் மாட்டி படம் தெரிஞ்சுன்னா பல்ல இழிச்சுக்கிட்டு பாப்பீங்களே, அப்ப என்ன சொல்றது உங்களை? டேய் சுப்பு, பொம்பளையாள்கிட்ட என்னடா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, ஒழுங்கா மாட்றா. சொல்லிட்டாரு சூரப்புலி, நீ தான் சண்டை போட மாட்ட, சண்டை போடுறவனையும் விட மாட்ட. வாழ்க்கை பூரா உன் பொண்டாட்டிட்ட குத்து வாங்கிட்டே கடை. டேய் தேவலாம் பேசாத, தள்ளி மாட்றா, இங்கிட்டு வாடா. இந்தா வரேன் வரேன். ஆண்டி இப்ப போய் பாருங்க ஆண்டி, படம் நல்லா தெரியும். என்னடா ஆண்டி போண்டின்ட்டு கிடக்குற, படம் மட்டும் தெரியாம இருக்கட்டும், வந்து பேசிக்கிறேன் உன்னைய. இங்க என்ன தெரியுது? ஒன்னும் தெரியல. ஒரு டிஷ்ஷு கூட மாட்ட தெரியாதவனுக்கு பொண்ணு கொடுத்து என் பிள்ளை கஷ்டப்படுது. வெளியே போய் பேசிக்கிறேன் அவனை. என்ன ஆண்டி படம் தெரியுதா? ஆ தெரியுது, கழுதை தான் தெரியுது. என்னம்மா ஆம்பளை கழுதையா பொம்பளை கழுதையா? வாய முடியா கூறுகட்ட குக்கரு, ஒரு கழுதையும் தெரியல, அதை தான் அப்படி சொன்னேன். அப்பா என்னப்பா ஒரு டிஷ்ஷு கூட உனக்கு ஒழுங்கா மாட்ட தெரியல, உட்காந்த இடத்துல உட்காந்துருப்ப, அப்படியே நகலுப்பா. வாப்பா வாப்பா வாப்பா, இங்கிட்டு வாப்பா இங்கிட்டு வாப்பா. டேய் மகனே, நீ படுத்துற அவசரத்துல கீழே கீழே விழுந்துட போறேன்டா.
யோ கூமுட்ட, என்னயா பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு டிஷ் மாட்ட தெரியுமா தெரியாதாயா?
இங்கே பாரு சுந்தரி, மேலே இருக்கேங்கிறதுக்காக மரியாதைலாம் பேசாத, கீழே வந்தேன் கோவப்பட்டுருவேன்.
நீ இன்னைக்கு கீழே வா, அடி பிரிச்சு மேறனா இல்லையான்னு பாரு.
ஐயோ எல்லாரும் கோவப்படுறாங்களே. சரி சரி இப்போ போய் பாருங்க, படம் தெரியும்.
டேய் நீ போய் பார்த்துட்டு வாடா.
சரிம்மா சரிம்மா, இரு நான் போயிட்டு வரேன். அதானே நம்ம அப்பா மாட்டி டிவி தெரியறதாவது. அப்பா டிவி தெரியுதுப்பா. என்னது டிவி தெரியுதா? சும்மா சொன்னேப்பா, டிவி தெரியல. ஏண்டா மகனே நீ என்னை சோதிக்கிற? டேய் கூறுகட்ட பேலே, நீ கீழே இறங்குடா, ஆளை கூப்பிட்டு மாட்டிக்கலாம். நீ என்னைக்கு மாட்டுறது, நாங்க எப்ப நாடகம் பாக்குறது? என்னது கூறுகட்ட பயலா? டேய் நீ இறங்குடா, டிஸ்ஸ நான் மாட்டுறேன், எப்படி படம் தெரியுதுன்னு பாரு. மாட்டானா மாட்ட மாட்டாம ஏழு மணி நேரமா. ஏமாமா பெரிய படிப்பு படிச்சா என்னாலே மாட்ட முடியல, கிளம்போல்டு நீங்களா மாட்ட போறீங்க? டேய் நிறுத்துறா நிறுத்துறா. யோ புருஷா எந்திரியா. யோ மேல போய் உன்னோட திறமைய காட்டியா, அவன் மூஞ்சில கரிய பூசியா, டிஸ்ஸு மாற்ற தெரியணும் டிவி. பொண்டாட்டி நீயே சொல்லிட்டீல, இன்னைக்கு நான் போய் அந்த டிஸ்ஸை மாட்டுறேன், இவன் மூஞ்சில கரிய பூசுறேன். டிவி தெரியலன்னு பைத்தியம் ஆயிட்டாங்களோ.
அப்பா வேணாப்பா, மேலே ஏறி கீழே கீழே விழுந்துருவீங்கப்பா.
அம்மா நான் உங்க அப்பாமா. நான் மட்டும் என்ன பக்கத்து வீட்டுக்காரவங்க அப்பா நான் சொன்னேன்? டேய் வாயை மூடிட்டு கீழே இறங்குடா. ஆஹா நான் இறங்க மாட்டேன், டிஸ்ஸை மாட்டிட்டு தான் இறங்குவேன். இந்தா வரேன்டா, போடா கீழே. யோ ஆர்வ கோளாறு அரமண்டல் மாமா, என்னையா கீழே தள்ளி விட்ட? டேய் வாயை முடுறா முதல்ல. இப்ப எப்படி டிஸ்ஸை மாட்டுறேன்னு மட்டும் பாருடா. சர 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 சுரு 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 சுரு. ஆ மாட்டியாச்சே. இப்ப எல்லாரும் உள்ள போய் பாருங்க, டிவியில படம் தெரியும். ஐ படம் தெரியுது. என்ன தெரியுது? நம்ம அவ்வளவு நேரம் மாட்டினா ஒண்ணுமே தெரியல. ஐயையோ இன்னும் ஓவரால பேசுவாங்க அவங்க.
யோ
ஒன்னத்துக்கு லாய்க்கல, ஒரு டிஷ்ஷு கூட மாட்ட தெரியல, பழைய சோறு திங்கிறதா லாய்க்கு. ச்சே. அப்பா என்னப்பா நீயே ஒரு டிஷ்ஷு கூட மாட்ட தெரியல. தாத்தா பாரு எப்படி மாட்டினாரு, சூப்பரா மாட்டினாரா? நீ வேஸ்ட்டுப்பா. ஐயோ இவன் வேற நம்மளை ரொம்ப கேவலப்படுத்துறேன்.
பாத்தியாயா எங்க அப்பா எப்படி மாட்டினாரு பாத்தியா? டிவி எப்படி தெரியுது பாரு. ஒரு வயசானவர் அவர் ஏறி டிஸ்ஸ மாட்டி படம் தெரியுது. நீ ஒண்ணுக்கு லாய்க்கலையா?
சுந்தரி
வாய முடியாம மத பத்து சட்டி பழைய சோறு திங்கதாயா நீ லாய்க்கு. எங்க அம்மா சொன்ன மாதிரி டிவி தெரியுதுன்னு டிவியை தொட்ட கையை உடச்சு போடுவேன்.
ச்சே, ஒரு டிஸ்ஸு கூட மாட்ட தெரில.
ச்சே, என்ன இப்படி ஆயிப்போச்சு பாருங்க மக்களே. நம்மளை தவிர இந்த உலகத்துல எல்லாம் திறமையா தான் இருக்காங்க. நமக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆனா நம்ம தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம தான் இந்த உலகத்திலே திறமைசாலின்னு. என்ன பண்றது, நம்ம பொழப்பே இவங்கள்ட்ட திட்டு வாங்குற பொழப்பா போச்சு. சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆளு தான் அந்த கிழவி டம்மி பீஸா தெரியுறேன், நம்மளே தோக்கடிச்சிட்டானே.